வாழ, கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ, மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூற்றாண்டு வாழியே. வேதவாஸ்து லைவ் இன்னைக்கு நம்ம எப்பயுமே யூஸ்வலாக பேசுகிற மாதிரி ஒரு கோயில் குறித்தும், அதுவும் வந்து எஸ்பெஷலி பவானி அம்மன், பெரியபாளையத்து பவானி அம்மன் குறித்தும் பேசுவோம். அதே போல் வாஸ்து சாஸ்திர கோயில் ஐ மீன் கேள்விகள் பதில்கள் குறித்தும், பொதுவான கேள்விகள் பதில்கள் குறித்தும் நம்ம இன்னைக்கு பேசுவோம். ஷார்ட்டாக இருந்தாலும் பர்ஃபெக்டாக நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக நம்மளுடைய டைமை வந்து நம்ம ரொம்ப கட் ஷார்ட் பண்ணிட்டோம். இதில் ரொம்ப நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியதுக்கு வந்து கோயில் பெரியபாளையத்து குறித்து நான் எதுக்கு நான் இந்த வீடியோவில் இந்த லைவ்ல பேசுகிறேன் அப்படின்னா, ரீசெண்டாக ஆண்டாள் பக்தர்கள் பேரவையுடைய founder chairman doctor Andal P Chockalingam அவர்கள் வந்து பெரியபாளையம் பவானி அம்மனை பற்றி பேசிட்டு, அந்த கோவிலில் எங்களுடைய சார்பாக, அதாவது எஸ்ஏபிபி ஆண்டாள் பக்தர்கள் பேரவை சார்பாக ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய அந்த வளர்பிறை பஞ்சமி திதியில் அன்னப்பிரசாதம் அப்படின்றது நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. அந்த விஷயம் வந்து ரொம்ப விமர்சையாக பிளான் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை மாதம் பத்தாம் தேதி அந்த பஞ்சமி திதி, வளர்பிறை பஞ்சமி திதி வந்து பிறக்க இருக்கு. அந்த நாளில் டாக்டர் சொக்கலிங்கமுடைய ஃபாலோ ஃபாலோவர்ஸு, அவருடைய கிளைண்ட்ஸு இங்கே சுற்று வட்டாரத்தில் சென்னை, திருவள்ளூர், அரக்கோணம், செங்கல்பட்டு சுற்று வட்டாரத்தில், அதே போல் திருவள்ளூர்லேயும் பெரியபாளையத்தில் சுற்று வட்டாரத்தில் ஆந்திராவில் இருக்கக்கூடிய எல்லா பீப்புளுமே வந்து டெஃபினட்டாக வந்து வந்து இந்த இந்த நிகழ்ச்சியில் கலந்து கலந்து கொள்வார்கள். எல்லாரும் இப்போ வந்து பவானி அம்மனுடைய அருள் பெற்று வாழ்வாங்க வாழ என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். ஒன்று, இது எதுக்கு நான் முக்கியமாக சொல்கிறேன் அப்படின்னா, அந்த கோயிலில் பாலாலயம் கும்பாபிஷேகம் அப்படின்ற ஒரு விஷயத்தை குறித்து எல்லாரும் பயணப்பட்டிருக்காங்க. அந்த கோயிலுக்கு வந்து இது தெரிஞ்சோ தெரியாமலோ பத்தாம் தேதி நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அதாவது டாக்டர் சொக்கலிங்கம் ஃபிக்ஸ் பண்ண ஒரு இது பன்னெண்டாம் தேதி கோயிலுடைய கும்பாபிஷேகம் நாள். எனக்கு இப்போ ரீசெண்டாக போகிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிது. ரொம்ப விமர்சையாக அற்புதமாக இந்த கோயிலுடைய அமைப்பு வந்து உருவாக்கப்பட்டு கொண்டு வருகிறது. இந்த கோயிலை பற்றி நம்ம பேசிடுவோம். இந்த கோயிலில் அன்னப்பிரசாதம் ஒவ்வொரு பஞ்சமி திதியிலையும் வளர்ப்பிற பஞ்சமி திதியில் ஆண்டாள் பக்தர்கள் பேரவை மூலியம் நடத்தப்படுகின்றது. இது யாரெல்லாம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து அன்னப்பிரசாதத்துக்கு ஏதாவது டொனேஷன் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நிச்சயமாக நம்ம சுப்பிரமணிய சாருடைய நம்பருக்கு நீங்கள் டெஃபினட்டாக உங்களுடைய உங்களுக்கு உங்களால் முடிஞ்சது ஐம்பது ரூபாவோ நூறு ரூபாவோ ஆயிரம் ரூபாவோ என்ன முடியுமோ அந்த அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் பண்ணலாம். என்ன நம்பருக்கு நீங்கள் பண்ணலாம் அப்படின்றத வந்து நான் வந்து உங்களுக்கு இப்போது நம்பரில் சொல்லிடுறேன்.
இது பார்த்துக்குங்க. இந்த நம்பரை மட்டும் கொஞ்சம் நோட் பண்ணி அந்த நம்பருக்கு ஜிபே மூலியமாகவும் பண்ணிடலாம். இந்த ஜிபே நம்பர் வந்து double nine four zero nine two one three three two. நான் திருப்பி சொல்கிறேன், double nine four zero nine two one three three two. இந்த நம்பருக்கு அது வந்து welcome Subramani அப்படின்னு வரும். அவர் வந்து கடம்பத்தூர் சார்ந்த திருவள்ளூர் திருவள்ளூரில் இருக்கக்கூடிய நம்ம ஆண்டாள் வாஸ்துடைய மிகச்சிறந்த சீனியர் கன்சல்டன்ட் அவர். அவருக்கு வந்து நீங்கள் வந்து அவருடைய இந்த நம்பருக்கு நீங்கள் பணம் செலுத்திட்டீங்க அப்படின்னா இந்த டொனேஷனுக்கு, அதாவது சாரி இந்த அன்னதானத்துக்கு உதவியாக இருக்கும். எவ்வளோ பேர் ஏற்கனவே உதவி நிறைய பேர் பண்ணிட்டாங்க. நீங்களும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணீங்கன்னா தாராளமாக வந்து அன்னைக்கு உங்களால் முடிஞ்ச அன்ன பிரசாதத்துக்கு நீங்கள் வந்து உதவி செய்யலாம். உதவி இன் சென்ஸ் நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் சாதம் போடலாம். இந்த இதில் சாதம் அப்படின்றது வந்து நாங்கள் ஒயிட் ரைஸு, சாம்பார், ஒரு பொரியல், ப்ளஸ் ரசம், மோர் அல்லது தயிர், அந்த கிளைமேட்டிக் கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி இதுதான் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு பண்ணலாம் அப்படின்றது எங்களுடைய எங்களுடைய ஃபஸ்ட்டு நாளுடைய ஸ்டார்ட் அப். இதில் திரு டாக்டர் ஆண்டாள் சொக்கலிங்கமும் வந்து கலந்துக்கிறாரு. ஏற்கனவே அவரும் சொல்லியிருக்காரு. இந்த விஷயம் அவர் வரத்தால எக்கச்சக்க ஃபாலோவர்ஸ் டெஃபினட்டாக வருவாங்க, அவருடைய கிளைண்ட்ஸும் வருவாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பாக்கியம் தான் சொல்லணும். ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, பெரியபாளையம் பவானி அம்மனுடைய வரலாறு அப்படி. இது இன்னைக்கு நேற்று வந்த கோயில் கிடையாது. ஆக்சுவலாக பவானி அம்மன் அப்படின்றது வந்து காளியுடைய அம்சம், ரேணுகாம்பாளுடைய அம் அம்சம். எப்படின்னா, ஆக்சுவலாக கம்சனுக்கு தன்னுடைய தங்கையான தேவகியும் அவருடைய கணவரான வசுதேவரையும் வந்து கல்யாணம் பண்ணி ஊர்வலம் கூட்டிட்டு போகும்போது அப்போ வந்து ஒரு அச அசரீரி தோன்றி, கம்சா உனக்கு வந்து உன்னுடைய தங்கையுடைய குழந்தை தான் வந்து உனக்கு வந்து ஆபத்தா முடியும் உயிருக்கு, அதுக்கு பிறக்கக்கூடிய எட்டாவது குழந்தை தான் உன்னை வந்து கொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அதை அதை கேட்ட உடனே இவங்க ரெண்டு பேரையும், அதாவது தன் தங்கையும் தங்கை கணவரான வசுதேவரையும் தேவகியும் கொல்ல முற்படுவார் கம்சன். உடனே வசுதேவர் சொல்லி, எங்களால் உங்களுக்கு ஆபத்து அவசியம் வராது, எங்களுடைய குழந்தைகளால் ஆபத்து வருது அப்படின்னும் போது நிச்சயமாக நாங்கள் எங்களுடைய குழந்தைகளை வந்து உங்களுக்கே கொடுத்துட்றோம், நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் செய்யணும் போது அதே மாதிரி ஏழு குழந்தையும் அவர் வந்து உயிரோட சாவடிச்சிருவார். எட்டாவது குழந்தையா பிறக்கக்கூடிய கிருஷ்ணர் வந்து ஆக்சுவலாக தேவகி கிட்ட இருந்து வசுதேவர் வந்து தலைக்கு மேலே கூட வச்சு எடுத்துன்னு போய் யசோதா யசோதா கிட்ட கொடுத்துட்டு அங்கிருந்து பிறக்கிற குழந்தைய வந்து பெண் குழந்தைய கொடுத்துட்டு வந்து எடுத்துன்னு வந்து இங்கே வச்சுடுவார். அப்போ வைக்கும்போது இதை கேட்ட உடனே இவன் கம்சன் வந்து, இந்த பொம்பளை குழந்தையா இருந்தானே ஆண் குழந்தையா இருந்தானே, நம்ம வந்து நிச்சயமா எனக்கு உயிருக்கு ஆபத்து அப்படின்னும் போது நிச்சயமா இந்த குழந்தைய நான் வந்து கொன்னுடணும் அப்படின்னு சொல்லி காலை பிடிச்சி சாவடிக்க போகும்போது அப்போ அந்த குழந்தை வந்து ஒரு பிரம்மாண்டமாக ஏறி அது நான் கிடையாது, நான் ஒன்று ஒன் உன் உயிருக்கு உயிருக்கு ஆபத்தை கொடுக்கக்கூடிய குழந்தை வந்து கிருஷ்ணர் அவர் வந்து யசோதா கிட்ட இருக்கான்னு சொல்லி மறைஞ்சோம். அந்த மறந்து மறைஞ்ச பார்வதி தேவியுடைய அம்சமான காளிகா காளியும் ரேணுகாம்பாவளும் அவருடைய அம்சம்தான் வந்து பவானி அம்மன். அவங்க வந்து இந்த புத்துல வந்து, அதாவது புத்துன்றது வந்து இந்த பெரியபாளையத்தில் இருக்கக்கூடிய புத்துல அமர்ந்த தெய்வம் தான் வந்து பவானி அம்மன். அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஒரு கதை, அங்கே வளையல் வியாபாரிலாம் வந்து இந்த வளையலை தொலைச்சிட்டு அதை வந்து புத்துல பார்க்கும்போது அவர் கனவுல தோன்றி எனக்கு கோயில் கட்டணும்னு அம்பாளே வந்து வேண்டிக்கும் பொழுது அவங்க கோயில் கட்டுறாங்க. அப்படி ஆரம்பித்த கோயில் தான் வந்து பெரியபாளையத்து பவானி அம்மன். ஆக்சுவலாக கொசஸ்தலை ஆற்றுல, அதாவது ஆரணி ஆற்றங்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப பவர்ஃபுல்லான கோயில். ஒவ்வொருவரும் நம்ம விசிட் பண்ணோம் அப்படின்னா அம்பாளை பார்த்தே ஆகணும். சி நம்ம இந்த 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 கோயிலுடைய அம்சமே அந்த ஆர் ஆற்றங்கரை இருக்கக்கூடிய அம்பாளுடைய சிறப்பு தான். இதுதான் ஸ்பெசிஃபிக்காக ரொம்ப முக்கியமான வைட்டல் இம்பார்ட்டன்ஸு. இந்த கோயில் ஆக்சுவலாக வந்து விக்கிரகம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய கழுத்தளவு இருக்கக்கூடிய விக்கிரகத்தை தான் இன்றைக்கும் வச்சு மக்கள் வண வணங்குறாங்க. அதாவது ரேணுகாம்பாளுடைய பவானி அம்மனுடைய விக்கிரகம். ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த புத் புற்றெல்லாம் இடிக்கும் பொழுது அந்த இடத்துல அம்பாளுடைய நெஞ்சு பகுதியில் ரத்தமே வந்ததா, அடிபட்டு ரத்தமே வந்ததா ஐதீகம். அதே வந்து வேப்பிலையும் மஞ்சளும் வச்சு தான் வந்து நிறுத்துறாங்க. இது உண்மையும் கூட சத்தியமும் கூட. அந்த கோயிலுக்கு போய் பார்த்தாங்கன்னா, பட் இப்போ நீங்கள் போய் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியாது. ஏன் தெரியாது அப்படின்னா வந்து வெள்ளி கவசத்தால் மூடப்பட்டிருக்கு. அதோட முக்கியமான விஷயம் இங்கே வந்து பாலாலயம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை பன்னெண்டாம் தேதி தான் வந்து கும்பாபிஷேக நிறைவு விழா ரொம்ப விமர்சையாக கொண்டாடப்பட போகின்ற ஒரு விழா விழா அது. அதுக்கு முன்னாடி பத்தாம் நாள், அதாவது சாரி ஜூலை பத்தாம் தேதி பஞ்சமி தேதி வரத்தால் அன்னைக்கு நம்ம எஸ்ஏபிபி மூலியமாக நம்ம ஆரம்பிக்கக்கூடிய இந்த அன்னப்பிரசாத விழா, இதுக்கு அனைவரும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணோம் அப்படின்றது வந்து என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அவசியம் டாக்டர் ஆண்டாள் பி சொக்கலிங்கம் கலந்துக்கிறார். அவரை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டு. இது ஒரு கிரேட், எப்படி சொல்கிறது, இது ஒரு கிரேட் மொமெண்ட். அதுவும் பவானி பவானி அம்மன் கோயிலில் பெரியபாளையத்தில் அவருடைய அவருடைய வருகை மிக மிக பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம். அதே போல் அன்னப்பிரசாதம் இது ஒவ்வொரு மாதமும் அன்னப்பிரசாதம் அப்படின்றது வந்து பஞ்சமி திதியில், வளர்பிறை பஞ்சமி திதியில் எஸ்ஏபிபி மூலியமாக ஸ்ரீ ஆண்டாள் பக்தர்கள் பேரவை மூலியமாக நடக்கப்படும். இதுக்கு நான் ஏற்கனவே நம்பர் சொல்லிட்டேன். அந்த நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள், நீங்கள் பண உதவி மட்டும் கிடையாது, நீங்கள் அங்கே வந்து உணவு பரிமாற முடியும் அப்படின்னா தாராளமாக வந்து ஒவ்வொரு நபரும் வந்து பண்ணலாம். You are most welcome, you are very much requested to come. இதுதான் ஒரு விஷயம். இந்த கோயிலுடைய சக்தி அப்படின்னு நம்ம திருப்பி பார்க்குறோம் அப்படின்னா, அம்பாள் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கோயிலில் பெரியபாளையத்தில் வந்து கழுத்தளவு இருக்கக்கூடிய ஒரு விக்கிரகமாக தான் இருக்கா. ஆனால் வெரி வெரி பவர்ஃபுல். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆக்சுவலாக ரேணுகாம்பாள் காளியுடைய அம்சம், பார்வதி தேவியுடைய அம்சம் தான் வந்து பவானி அம்மன், பெரியபாளையத்து பவானி அம்மன். உங்களுக்கு வந்து உடல் ரீதியாக எந்த ஒரு உபாதைகள் இருந்தாலும் சரி, ஒரு உயிர்கொல்லி நோயோ இல்லை கொல்லி நோயோ என்ன ஒரு டஃப்பான ஒரு பீரியடாக இருந்தாலும் சரி, அதே போல் கல்யாணம் அப்படின்ற ஒரு விஷயம் தள்ளி போகிறது, குழந்தை பேர் அப்படின்ற ஒரு த விஷயம் தள்ளி போகிறதுனா எல்லா விஷயத்துக்கும் ஒரே கோயில் அப்படின்னா வந்து இந்த இந்த வட்டாரத்தில் பெரியபாளையம் பவானி அம்மன். நிச்சயமாக இந்த கோயிலுக்கு வரவங்களுக்கு அம்பாள் வந்து பெரிய ஆசீர்வாதமும் பெரிய அனுகிரகமும் பண்ணுறா அப்படின்றது என்னால் நான் டெஃபினட்டாக சொல்ல முடியும். கண் கூட பா பார்த்த உண்மை. அந்த அங்கே பண்ண பண்ணுகின்ற பரிகாரம்னு நான் சொல்ல மாட்டேன். அந்த கோயில் உள்ள வழக்கம் அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா, வேப்பிலை ஆடை, அதாவது உடலில் துணி இல்லாமல் வேப்பிலை ஆடையை மட்டும் கட்டிட்டு ஒவ்வொருவரும் அம்பாளை வந்து பிரதர்ஷனையாக வருவாங்க. இது வேண்டுதல் உண்டு. அதாவது தன் உடல் பிணியை வந்து நீக்கிறதுக்காகவும், நிறைய பேருக்கு வந்து ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கும், உடலில் வந்து பலதர ப பலதரப்பட்ட உடல் உபாதைகள், கோலா கோளாறுகள் இருக்கும். இது எல்லாவற்றையும் சரி செய்ய செய்கிறாங்க அப்படின்னா பவானி அம்மன் நிச்சயமாக சிறப்பாக ரொம்ப சிறப்பாக பண்ணி கொடுக்குறாங்க. இது நான் என் நான் கண்ட உண்மையெல்லாம் கிடையாது, நான் அனுபவித்த உண்மை. நான் வந்து ஒரு டைம் பீரியடில் எனக்கு ஹெல்த் இஷ்யூ இருந்தபோது எங்கள் அம்மா வேண்டி நான் வந்து இப்போ ரீசெண்டாக எங்கள் அம்மா இறக்கிறதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து இந்த வேப்பிலை ஆடை கட்டிட்டு நான் வந்து வலம் வந்தது, அதாவது பிரதர்சனம் பண்ணது உண்மை, சத்தியம். நிச்சயமாக நான் இன்றைக்கி ஹேல் அண்ட் ஹெல்த்தியாக இருக்கேன் அப்படின்னா அதுக்கு மிகப்பெரிய காரணம் வந்து பெரியபாளையம் பவானி அம்மன் தான். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ எப்படியேப்பட்ட உடல் பிணி இருந்தாலும் அம்பாளை வேண்டிட்டு நீங்கள் அந்த வேப்பிலை ஆடை உடுத்தி வாங்க. நான் சொல்கிறேன், யாருக்கு எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் வேண்டிக்கிங்க, நிச்சயமாக அம்பாள் வந்து பண்ணி கொடுப்பா. பன்னெண்டாம் தேதி கும்பாபிஷேகம் அன்றைக்கும் வந்து ஆண்டாள் பக்தர்கள் பேரவை மூலியமாக நீர் மோர் வழங்கப்படும். பத்தாம் தேதி வந்து எப்படி பஞ்சமி திதியில் வந்து உணவு அன்னப்பிரசாதம் கொடுக்குறோமோ பன்னெண்டாம் தேதியும் இது பண்ணுறதாக பிளான் பண்ணியிருக்கோம். டெஃபினட்டாக பண்ணுவோம். இதுதான் பவானி அம்மனுடைய சிறப்பு. இது நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, பரசுராமருடைய தாய் தான் வந்து ரேணுகாம்பாள் பவானி அம்மன். இங்கே பரசுராமருக்கும் சன்னதி உண்டு, கிருஷ்ணருக்கும் சன்னதி உண்டு. இது இது வந்து உண்மை கதை. நீங்கள் அங்கே போய் சரி ஒரு அம்பாள் கோயில்ல ஏன் பரசுராமருக்கு ஒரு ஒரு சன்னதி இருக்குன்னு நீங்கள் யோசி நீங்கள் யோசி யோசனை பண்ணி பாருங்கள். அங்கே போய் ஹிஸ்ட்ரியை படித்து பாருங்கள். நான் சொல்கிற விஷயம் வந்து நூற்றுக்கு நூறு சத்தியமான உண்மை. ஏன்னா எந்த கோயில்லையுமே நீங்கள் அம்பாள் கோயிலில் பரசுராமருடைய சன்னதிலாம் பார்த்துருக்க முடியாது. பவானி அம்மன் கோயிலில் மட்டும்தான் இருக்கும். இதுதான் அதனுடைய ஐதீகம். இது வந்து சுயம்பா தோன்றின எங்கள் அம்பாள் வந்து இங்கே இந்த புத்துக்குள்ளே சுயம்பா வந்து தோன்றி இங்கே வந்து பெரிய கோயிலாக மாறினது தான் உண்மை வரலாறு. ரொம்ப பவர்ஃபுல்லான டெம்பிள். இந்த அம்மாவுடைய நாலு கரங்களில் ஒரு ரெண்டு கரங்களில் சங்கு சக்கரமும் உண்டு. மற்ற ரெண்டு கரங்களில் வந்து வாளும் அமிர்த சரசும் உண்டு. இதுதான் வந்து நான் சொல்கிற சூட்சமம் இந்த இந்த அம்பாளுக்கு. கிருஷ்ணருடைய தங்கை தான் பவானி அம்மன், பரசுராமருடைய அம்மா. பரசுராமர்னா தன் தாயே வந்து தன்னுடைய ஜமதக்னி முனிவருடைய பேச்சுக்காக அவருடைய வேண்டிட்டு தன் கழுத்தை, தாயுடைய கழுத்தை வெட்டின கதை உண்மை. அதுதான் வந்து பவானி அம்மன். நீங்கள் எங்கே வேணால் போய் பாருங்கள். ஐ மீன் ஹிஸ்ட்ரியில் கூகுளில் கூகுள் அவுட் பண்ணி பாருங்கள். நான் சொல்கிறது உண்மையாக இல்லையான்றது கதையே தெரியும். அந்த கோயிலுக்கும் போய் பாருங்கள். அங்கே இருக்க புற்று கோயில் ரொம்ப விசேஷமான இடம். அங்கே போய் நீங்கள் வந்து பிரதர்ஷனம் பண்ணி அமர்ந்து உட்கார்ந்து பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு புலப்படும். ஒன்று. இந்த கோயிலை பற்றி நிறைய பேர் வந்து ஜோதிடர்கள்லாம் சொல்கிறாங்கல்ல, இங்கே வந்து ராகு கேது வந்து உங்கள் ஜாதகம் தப்பாக இருக்குது, ரெண்டில் ராகு எட்டில் கேது ஒன்றில் ராகு எட்டில் இந்த சர்ப்பதோஷம், கால சர்ப்பதோஷம், இதெல்லாம் இதெல்லாம் வந்து தவிடுபடி ஆகணும் அப்படின்னா அம்பாளுடைய வழிபாடு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் அம்பாளுடைய வழிபாடு நான் சொல்கிறேன், பஞ்சமி திதியில் ஆடி மாதத்தில் வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த மூணு நாள் அந்த கோயில் வந்து அவ்வளோ அவ்வளோ எப்படி பயங்கர ஃபுல் பேக்டாக இருக்கும், டைட்டாக இருக்கும். வெள்ளிக்கிழமையிலையும் செவ்வாய்க்கிழமையிலையும் பஞ்சமி திதியில் அந்த கோயிலை வழிபடுறதுன்றது மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். அவசியம் பவானி அம்மனை போய் பாருங்கள். நான் அனுபவித்து சொல்கிறேன். அந்த கோயிலுடைய மிக முக்கியமான விஷயமே வந்து திருப்பி சொல்கிறது வந்து அந்த கொசஸ்தலை ஆறு தான், ஆரணி ஆறு தான், அந்த கரையிலேயே இருக்கக்கூடிய கோயில் அது. இதுதான் பவானி அம்மனுடைய சிறப்பு. அதே மாதிரி இங்கே விநாயகருக்கும் ஒரு தனி சன்னதி உண்டு. இந்த அம்பாளுக்கு வந்து இந்த அம்பாள் கோயிலையும் தீர்த்தம் உண்டு, குங்குமம் உண்டு. நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க. போகாதவங்க டெஃபினட்டாக போய் பாருங்கள். போயிருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரியான நாட்களில், விசேஷமான நாட்களில் போய் அம்பாளுடைய வழிபாடோடு பார்த்து அம்பாளுடைய அருள் பெரு பெறுங்க. ஆடி மாதம் ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆடி மாதத்தில் இங்கே வந்து நான் சொல்கிறது ஒவ்வொரு குடும்பமும் பொங்கல் வச்சு கூழ் வச்சு அங்கேயே பொங்கல் கூழ்லாம் வந்து அடுப்பு வச்சு காய்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமும் உண்டு. இதை பண்ணுங்கள். டெஃபினட்டாக உங்கள் இப்போ குடும்பத்தில் இருக்க அந்யோன்யம் இல்லை, இல்லை சில குடும்பத்தில் வந்து டிலேட் மேரேஜ் இருக்குது, குழந்தை பேர் தள்ளி போகுது, கல்யாணம் ஆகுது தள்ளி ஆகுது த தள்ளி போகுது அப்படின்னா அம்பாளை வந்து வெள்ளிக்கிழமையில போய் பார்த்துட்டு வாங்க. டெஃபினட்டாக எல்லா விஷயமும் நல்லபடியாக நடக்கும். இதுதான் நான் பவானி அம்மன் பற்றி சொல்ல வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம். அந்த ஆறு பேசும் அம்பாள் இருக்கிற அந்த இடம் அங்கே போய் பார்த்துட்டு அனுபவிச்சுட்டு வாங்க. பரசுராமர் பேசுவார், கிருஷ்ணர் பேசுவார், சரிங்களா? மாதங்கியும் உண்டு, ராஜ மாதங்கியும் இங்கே தனி சன்னதியாக உண்டு. இப்போ நான் இந்த நாலு சன்னதியும் நான் சொல்லிட்டேன். இந்த நாலு சன்னதியும் கனெக்டட் தான் வந்து நான் சொன்ன கதையும். நீங்கள் ஜஸ்ட் திங்க் பண்ணி பாருங்கள், அதுக்கப்புறம் உங்களுக்கு புலப்படும் இந்த விஷயங்கள். அம்பாளே பேசுவார் நிச்சயமாக, இதுதான் உண்மை. வேப்பிலை சா அந்த அந்த வேப்பிலை ஆடை கட்டி பிரதர்ஷினியாக வருது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வேண்டுதல். அதை ப அதை வந்து பண்ணி பாருங்கள். டெஃபினட்டாக பெரிய காரியங்கள் நிச்சயமாக நிகழ்த்தி தருவாள் பெரிய பாளையத்து பவானி அம்மன். நன்றி. சரி, ஓகே, நம்ம இது முடிச்சுட்டு will get back to question and answers. Okay, இப்படியே கண்டினியூ பண்ணிடலாம். இன்னும் ஒரு ஒரு டென் மினிட்ஸில் டுவெண்ட்டி டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் கண்டினியூ கண்டினியூ பண்ணிடலாம் அப்படியே. Okay, question and answers. நான் இன்றைக்கி ஸ்பெசிஃபிக்காக முக்கியமான கொஸ்டின்ஸ்லாம் நிறைய எடுத்து வச்சுருக்கேன் பிரதர். அதனால் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் ஸோ that நம்ம அதை டிஸ்கஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஓகே ஓகே. சி, நீங்கள் ப்ரைமரியாக நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த இந்த டவுட்ஸில் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்குற கேள்வி என்னென்னா, சார் எங்களது வந்து வடகிழக்கு நீண்டு இருக்குது, வடமேற்கு கம்மியாக இருக்குது, இதை நம்ம கட் பண்ணி விட்டதால் எங்களுக்கு நஷ்டம், இடத்த இடத்த நாம் வாங்கிட்டோம், நஷ்டமாக போகுமா அப்படின்னு. See, ninety degree acute angle அப்படின்றது இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஒரு நான் சொல்கிறது வந்து ஒரு அடி ஒரு அரை அடி டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னா that's okay, ஜென்யூனாக அக்செப்ட் பண்ணிக்கலாம். பட் அதுக்கு மேலே போகுது அப்படின்னா டெஃபினட்டாக it's not good. ஒரு இடம் வளர்ந்து இன்னொரு இடம் கட்டாது அப்படின்னா அது பில்டிங்காக இருக்கட்டும் இல்லை ஒரு பிளாட்டுடைய சைஸாக இருக்கட்டும், அது இந்த பாதிப்பை கொடுக்குமா அப்படின்னா நிச்சயமாக கொடுக்கும். அதை நீங்கள் கட் பண்ணி கொடுக்குறதுன்றதோட உங்கள் வீட்டு உள்ளே வந்து ஒரு காம்பவுண்ட் போட்டு அந்த ரெண்டு இடத்தையும் அந்த அந்த இடத்துல நீங்கள் செடி வச்சுக்கலாம். ஒரு அடி ரெண்டு அடி அப்படின்னு இருக்கும்போது ஸ்ட்ரெயிட் பண்ணிவிட்டு நைன்டி டிகிரி அக்யூட் ஆங்கிளில் காம்பவுண்ட் போட்டுக்கிறது, ஸ்கொயராகவோ ரெக்டாங்கிளாவோ பண்ணிக்கிறது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? இடம் போகுது வேஸ்ட்டாக இன்வெஸ்ட் இன்வெஸ்ட் பண்ண பணம் வந்து வேஸ்ட்டாக போகுதுன்னு நினைக்காதீங்க. அது உங்களுக்குள்ளே உங்களுக்கு உங்களுக்குள்ளேயே வரும். ஆனால் பட் அது பெரிய மாற்றத்தையும் நல்ல ஏற்றத்தையும் நிச்சயமாக கொடுக்கும். இந்த சதுரம் செவ்வகம் அப்படின்றது வந்து நம்மளுடைய ஆண்டாள் வாஸ்துடைய அடிப்படை முக்கியமான விதி. இது இன்றைக்கி வந்து வேறு மாதிரி நிறைய பேர் சொல்லலாம், ஆனால் பட் இது பேசுமா அப்படின்னா நிச்சயமாக டெஃபினட்டாக பேசும். சரிங்களா? நன்றி. Will go to next. See, அடுத்த கொஸ்டின் இதே சம்மந்தப்பட்டது சார். வடகிழக்கில் நீங்கள் சம்பு போடணும் அப்படின்றீங்க, வடமேற்கில் அதே அதே பர்சன் தான் கேட்குறேன். வடமேற்குலேயே செப்டிக் டேங்க் இருக்கே சார், ரெண்டுமே ஒரே டைரக்ஷனில் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கே சார் அப்படின்னா. சி நீங்கள் சம்பு குறித்தோ செப்டிக் டேங்க் குறித்தோ எல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. சம்ப் அப்படின்றது வந்து பண்ண போகிறவங்க வந்து அது வந்து எப்பயுமே செப்டிக் டேங்கோட ஆழமாக தான் இதை பண்ணணும். சம்பில் வந்து க கெப்பாசிட்டி வந்து ஜாஸ்தி, நல்ல நல்ல தண்ணி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதை வந்து பர்ஃபெக்டாக பண்ணிக்கோங்க. அது வந்து இன்றைக்கி வந்து டைல் ஒட்டி அழகாக எந்த ஒரு லீக்கேஜ் இல்லாமல் உள்ள ஊற்று இல்லாமல் மற்ற தண்ணிகளை ஊற்று வராமல் பர்ஃபெக்டாக பண்ணுறாங்க. நல்ல ஆட்கள் நம்ம டீம்லேயே உண்டு, பர்ஃபெக்டாக பண்ணுவாங்க. சம்ப் அப்படின்றது ரொம்ப மிக மிக முக்கியமானது. இது வடகிழக்கில் தான் வரணும். வடகிழக்கு கிழக்கு, வடகிழக்கு வடக்கில் தான் வரணும், வேறு எங்கேயும் வரக்கூடாது. உங்களுக்கு டேங்கு பக்கத்தில் போட்டுக்கிறோம் அப்படின்னு தென்மேற்குலலாம் போடுறது மிக மிக தவறான ஒரு விஷயம். வடமேற்கு மே வடக்கில் வந்து செப்டிக் டேங்க் இருக்குன்றதை வந்து இவர் கேட்ட மாதிரி கவலைப்பட வேண்டாம். அது வந்து செப்டிக் டேங்க் தனி, இது தனி. அந்த தண்ணி நம்மளை எதுவும் டிஸ்டர்ப் பண்ண போகிறது கிடையாது. தாராளமாக நீங்கள் வந்து வடகிழக்கு கிழக்குலேயும் வடகிழக்கு வடக்குலேயும் தாராளமாக வந்து சம்ப் அப்படின்றத அமைச்சிக்கிறது நல்லது. சரிங்களா? நன்றி. செகண்ட் கொஸ்டினும் முடிச்சாச்சு. ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம். ஓகே சார், இந்த கேள்வி நல்ல கேள்வி, மட்டும் ஷேர் பண்ணுங்க. இந்த காது குறித்து கேட்டிருக்கீங்க. காது இந்த இந்த ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா இது வந்து கிழக்கு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். கிழக்கும் வடக்கும் இன்னைக்கு எல்லாமே ஒரே ஒரே க்ளோஸ் ஆகும். வடகிழக்கு சார்ந்த ஒரு விஷயம். இது வந்து வடகிழக்கு சம்மந்தம் இல்லாமல் இந்த விஷயங்கள் வராது. இந்த வடகிழக்கு உங்கள் வீட்டில் தவறு இருக்கும் சார், தயவுசெய்து மாற்றிக்கங்க. குமார் சார், உங்களுக்கு நான் சொல்கிறேன், அந்த வடகிழக்கு அப்படின்றது தவறு உண்டு உங்கள் வீட்டில், அது கொஞ்சம் கரெக்ட் பண்ணிங்க. நீங்கள் இருக்கிற வீட்டில் வாடகை வீட்டில் இல்லைனாலும் பூர்வீகத்தில் இருக்கும், அதை கொஞ்சம் செக் பண்ணிங்க. சரிங்களா? Okay sir, okay sir. தென்கிழக்கில் பள்ளம் இருக்கக்கூடாதுமா. இது வந்து நம்ம அன்னிலேருந்து சொல்லிட்டு இருக்கோம். தென்கிழக்கு ப பள்ளத்தை கொஞ்சம் தயவுசெய்து அவாய்ட் பண்ணிக்கணுமா, ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா.
செண்பகவல்லி தென்கிழக்கில் பள்ளம் வேண்டாம். அது போரு, செப்டிக் டேங்க்கு, செப்டி சில சிலர்லாம் வந்து செப்டிக் டேங்க் வந்து நடுவில் போடலாம், கிழக்கு நடுவில் போடலாம், அதெல்லாம் தவறுமா. செப்டிக் டேங்க் திருப்பி சொல்கிறேன், வடமேற்கு வடக்கில் தான் இருக்கணும். தென்கிழக்கில் நான் ரிக்வஸ்ட் பண்ணி சொல்லி கேட்டுக்கிற ஒரு விஷயம், தயவு செய்து எந்த காரணம் கொண்டும் தயவு செய்து தென்கிழக்கில் பள்ளம் போடாதீங்க. அது வந்து போராக இருக்கலாம், செப்டிக் டேங்காக இருக்கலாம், பாத்ரூமாக இருக்கலாம், டாய்லெட்டாக இருக்கலாம், படிக்கட்டு கீழே வர பள்ளங்களாக இருக்கலாம். ஏன் ஈவன் கிச்சனுக்கு போக கிச்சன்லேருந்து வரக்கூடிய அவுட்லெட்டில் ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு மூணு உரம் இறக்கி, அதாவது ஒரு ஒரு ரெண்டு அடிக்கு ஆறு அடி, சாரி ஒரு நாலு அடிக்கு பள்ளம் போட்டு அந்த கிச்சன் தண்ணி போகிறதுக்காக ஒரு ஒரு இது போட்டிருப்பாங்க பிட்டு. அது வேண்டாம், தயவுசெய்து அவாய்ட் பண்ணிக்கங்க, அது வேண்டாம். ஓகே, சவுத் ஈஸ்ட் ப்ராப்ளம் அப்படின்னு வந்துட்டாலே காமாட்சி அம்மன் பார்க்கறது ரொம்ப நல்லது சார். காமாட்சி அம்மன் பிடிச்சிங்க, டெஃபினட்டாக காமாட்சி அம்மன் நல்ல ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் நிச்சயமாக கொடுப்பார்கள். சரிங்களா? சரி சார், சரி சார், ஒரே நிமிஷம், அடுத்த கொஸ்டின் வந்துடுறேன். சரி, போர்ட்டிகோ அப்படின்ற ஒரு விஷயம் எங்கேயுமே வரக்கூடாதுமா. போர்ட்டிகோ மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிங்க. பால்கனி அப்படின்றது வரலாம், இது ரெண்டுமே போட்டிருக்கீங்க நீங்கள், அதுக்காக தான் சொல்கிறேன் பாலா சார். போர்ட்டிகோ அப்படின்றது வந்து தயவுசெய்து வேணாம். ஏன்னா ஒரு இடத்த கட் பண்ணி நம்ம கொடுக்குற கொடுக்க வீட்டில் ஒரு கார்னரை கட் பண்ணி நம்ம போர்ட்டிகோ அப்படின்னு கிரியேட் பண்ணுவோம். சென்டரில் போட்டாலும் சரி, அதாவது நார்த் சென்டரில் இல்லை ஈஸ்ட் சென்டரில் சொல்கிறேன், தயவுசெய்து அவாய்ட் பண்ணிங்க, தயவுசெய்து அவாய்ட் பண்ணிங்க. போர்ட்டிகோ வேண்டாம், பால்கனி போட்டுக்கலாம் தாராளமாக. சரிங்களா? ஓகே.
திருப்பி இந்த லேண்டு கோர்ஸ் தான் வருது. கோர்ஸ் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது சார். தயவுசெய்து அவாய்ட் பண்ணிங்க ப்ளீஸ். ஓகே, நான் இது ஃபஸ்ட் கொஸ்டின்லேயே நான் சொல்லிட்டேன் சார். வடகிழக்கில் தான் வந்து சம்ப் வரணும், வடகிழக்கில் தான் இது போர் வரணும். வடக்கு சென்டரில் வர்றது தப்பு, வடமேற்கில் வர்றது ரொம்ப ரொம்ப தப்பு, தென்மேற்கில் வரவே கூடாது, தென்கிழக்கில் வரக்கூடாது. அடுத்த கொஷின். இல்லை சார், இது நம்ம டீட்டெயிலாக போனோம் அப்படின்னா டைம் வேஸ்ட் சார், மற்ற கொஷின் ஆன்சர் பண்ண முடியாது. Please please kindly adhere to it. அதுதான் சொல்லிடுறது, சரிங்களா? ஓகே ஓகே கொஷின் அப்பயே நான் ஆன்சர் பண்ணணும்னு நினைச்சேன். சி காம்பவுண்ட் வால் பொறுத்தவரையிலும் ஒரு சில இடங்களில் நாங்களே சஜஸ்ட் பண்ணுவோம் போண்ட போட வேண்டாம் அப்படின்னு. ஒரு சில இடத்துல டெஃபினட்டாக வந்து போட்டே ஆகணும் அப்படின்றது முக்கியமான ஒரு விஷயம். இதை வந்து நம்ம யூடியூப்பில் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, இல்லை டெலிஃபோனில் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. அது எந்தெந்த இடம் அப்படின்றது வந்து இடத்த பார்த்து தான் நம்ம சொல்ல வேண்டும். ஏன்னா வந்து சில தவறான தெருக்கூத்துகள் இருக்கும், சில தவறான பார்வைகள் இருக்கும். தெருக்கூத்து பார்வை அப்படின்றது வந்து நம்ம நிறைய பேசிட்டோம். நீங்களும் குழப்பிக்காதீங்க, நீங்களும் மற்றவங்களும் குழப்பாதீங்க, பயன்படுத்தாதீங்க. வாஸ்து அப்படின்ற ஒரு விஷயத்தில் இந்த தெருக்கூத்து அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். தயவுசெய்து அதில் வந்து don't take chances. தெருக்கூத்து மிகப்பெரிய ரோலை ப்ளே பண்ணும். அதனால் நீங்களாக உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் பார்த்துக்காதீங்க. கன்சல்டண்ட்டை அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொஞ்சம் தயவுசெய்து பார்க்குறது பெட்டர். நானும் கிடையாது, எங்கள் டீமில் எவ்வளோ பேர் இருக்காங்க, எல்லா இடத்துலையும் இருக்காங்க. ஸோ அவங்கள ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி தயவுசெய்து இந்த விஷயத்தை பார்த்துங்க. எங்கே காம்பவுண்ட் ஒன்றும் போடக்கூடாதுன்னு நான் ஜென்ரலாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து வடக்கு கிழக்கு தெற்கு சாரி வடக்கு கிழக்கு காம்பவுண்ட் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ரோலை ப்ளே பண்ணும். நீங்கள் கேட்கலாம், பக்கத்து வீட்டில் காம்பவுண்ட் இருக்குது சார், நம்ம போடணுமா அப்படின்னு. டெஃபினட்டாக போடுறது நல்லது. உங்களுடைய குடும்பத்துக்கு, உங்களுடைய வீட்டுக்கு உங்களுடைய காம்பவுண்ட் அப்படின்றது முக்கியமான விஷயம். ஏன்னா அதுதான் தாய் சவர் சாரி தந்தை சவருன்னுவோம். எப்படி தாய் சவர் இருக்கோ தந்தை சவரு முக்கியம். தயவுசெய்து போட்டு அடுத்த கொஸ்டின் முடிச்சிட்டோம். ஓகே, சரி சார், இன்னும் ஒரு ரெண்டு கொஸ்டின் சார். நான் இங்கே ஏற்கனவே சொல்லிட்டேன் ராமசாமி சார், ஆக்சுவலாக என்ன கேள்வி அப்படின்னா, சவுத் வெஸ்ட்டில் தான் டேங்க் வரணும். டேங்க்கை வந்து exact corner of the south west போடுறது ரொம்ப நல்லது. சவுத் சென்ட்ரல் அதெல்லாம் போட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் வரி பண்ணிக்காதீங்க, விட்டுடுங்க. பட் சவுத் சென்ட்ரலில் சாரி சாரி சவுத் வெஸ்ட் கார்னரில் எக்ஸாக்டாக ஓவர் டேங்க் வருது அப்படின்றது நல்லது. உங்கள் வடகிழக்குலேருந்து பைப் எடுத்துகிட்டு போனோம், நாங்கள் வந்து இந்த பக்கம் வடகிழக்கில் போட்டுருக்கோம் இல்லை வடமேற்கில் போட்டுருக்கோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதில் சிக்கனம் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து மிகப்பெரிய தவறாக போயிடும் சார். அந்த தவறு பண்ணாதீங்க. சவுத் வெஸ்ட் கார்னரில் தான் எக்ஸாக்டாக வந்து நம்மளுடைய இது இருக்கணும், நம்மளுடைய கால் ஓவர் ஹெட் டேங்க்கு, அதுதான் நல்லது. நீங்கள் கான்க்ரீட்டில் போட்டுக்கிறது நல்லது, முடிஞ்சால் போட்டு, இல்லை பணம் வந்து கொஞ்சம் சிக்கனம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த சின்டெக்ஸ் டேங்க் கூட தாராளமாக வாங்கி வச்சுக்கோங்க, தவறு கிடையாது. அதை ரெகுலராக க்ளீன் பண்ணுங்கள். நான் எப்பயுமே சொல்லக்கூடியது வந்து செப்டிக் டேங்க்கும் ஓவர் ஹெட் டேங்க்கும் once in three months minimum clean பண்ணிவிடுங்க, அது ரொம்ப நல்லது. வாஸ்து பர்ஃபெக்டாக வேலை செய்ய ஆரம்பிக்கிறது வந்து என்னுடைய அனுபவத்தில் இந்த ஓவர் ஹெட் டேங்க்கை வந்து நீங்கள் எப்போ ஃபில் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த வாட்டரை அப்போ ஆரம்பிக்கும் சார். மற்றபடி வேறு எதுவும் பெரிய மாற்றத்தை கொடுக்கறதுல உடனடியாக இது இதுதான் ஆரம்ப புள்ளி. ஓகே சரி சார், கேள்வி எந்த மேட்ரு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மற்ற வீடியோவில் பார்த்துக்கலாம். நன்றி. ஆழ்வார் ஆச்சாரியன் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆண்டாள் சொக்கலிங்கம் திருவடிகளே சரணம் சரணம் சரணம்.